Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு சப்பாத்தி, பூரி, பரோட்டா, அதே மாதிரி தேங்காய் பால் சாதம், வெஜ் பிரியாணி கூடலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான சுவையான உருளைக்கிழங்கு பால் கறி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் சின்ன துண்டு பட்டையாக ஒரு 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, சின்ன துண்டு கல்பாசி 2, அது கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துனா பட்டை கிராம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், நான் 2 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த பால் கறிக்கு காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். மிளகாய் தூள், சாம்பார் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக நாட்டு தக்காளின்னு எடுத்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணிடக்கூடாதுங்க. இந்த பால் கறி நல்லா வெள்ளை நிறத்தில் இருக்கணும். அதனால அந்த தக்காளியோட கலர் வந்து அந்த குருமால இறங்கிடக்கூடாது எந்த இடத்துலையும். அதனால் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி தக்காளி நல்லா கொலையாக வதக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆனால் தக்காளி வெந்து வரணும். இந்த மாதிரி தக்காளி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது ரெண்டையும் சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன உப்பும் கரம் மசாலாவும் தக்காளி வெங்காயத்தோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டு இந்த தக்காளியை ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே ரொம்ப கொலைய போகாமல் தக்காளி முழுசு முழுசாக இருக்கணும். ஆனால் அப்படி வந்து வெந்து வர அளவுக்கு இந்த தக்காளி வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இது வேகிற டைமில் நம்ம இந்த பால் கறிக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்துருக்கேங்க. அதில் 2 சில்லு அளவுக்கு தேங்காய் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு சேர்த்தனோம்னா போதும். 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவன தேங்காய் சேர்த்துனீங்க ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கால் பகுதி மட்டும், நிறையா வேண்டாங்க, ஒரு கால் வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் கூட ஒரு 10 முந்திரியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரிக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஊற வச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இந்த 3ல் ஏதோ ஒன்று சேர்த்தனோம்னா போதும். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும்.
அடுத்ததாக இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. ஆனால் தக்காளியோட கலர் வந்து அந்த குருமாலே இறங்கலை. தக்காளி மட்டும் நல்லா அப்படியே வெந்து முழுசு முழுசாக இருக்குது. இந்த அளவுக்கு வேக வச்சா போதும், தக்காளி நல்லா குழஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் நல்லா இது கூட மசிச்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே க்யூப்ஸாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை நான் காமிக்கிற மாதிரி வந்து மசிச்சும் விட்டுக்கலாம். உங்கள் விருப்பத்தை அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கையும் தக்காளி வெங்காயத்தோட நல்லா கலந்துற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாங்க, நல்லா சுவையாக இருக்கும். விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த உருளைக்கிழங்கு அப்படியே இந்த மசாலாவோட வெந்து வரட்டும். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சு தாங்க சேர்த்துருக்குறோம். அதனால் 2 நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவோட நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இது கூட மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த பால் கறி நல்லா திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி பூரி தொட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா இலக்கமாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா முந்திரி பருப்புலாம் சேர்த்துருக்கனால கொதிக்கும் போது திக்னஸ் கொடுக்கும். சேர்த்துட்டு இந்த பால் கறிக்கு தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு பால் கறி மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின மல்லியில தூவி இறக்கிடலாங்க. இது சப்பாத்தி, பூரி, அதே மாதிரி நெய் சாதம் கூட சாப்பிட்றக்கும், தேங்காய் பால் சாதம், வெஜ் பிரியாணி கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான உருளைக்கிழங்கு பால் கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.